Salam Dubai. This is SmartInvest. Feroz பேசுறேன். இந்த வேர்ல்ட் ஆஃப் வெல்த் கிரியேஷன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வெல்த் கிரியேஷன், அதுக்கு தான் நம்மலாம் ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த வேர்ல்ட் ஆஃப் வெல்த் கிரியேஷன்ல இது ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எந்த அளவுக்கு வந்து வெல்த் எப்போ கிரியேட் ஆகும்னா, எப்போ நம்ம வந்து மணியை லூஸ் பண்ணாம இருக்கோம். சொல்லப்போனால் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து ஒரு it's Loser's game. என்னடா லூசர்ஸ் கேம் சொல்றேங்கிறீங்களா? நீங்க லூஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா வின் பண்ணிட்டு, உங்க கேபிட்டலை தொலைக்காம இருக்கணுங்க. எல்லா நாளும் அப்படி இருக்க முடியாது. நெட்டா பாத்தீங்கன்னா நமக்கு நஷ்டம் இருக்கக்கூடாது. நம்ம நஷ்டம் இல்லாம இருந்தாலே நம்ம லாபத்துல இருக்கும். ஓகே, இது மார்க்கெட்லயா இல்ல ரியல் எஸ்டேட்லயா இல்ல கோல்ட்லயா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எவ்ரி திங், ஈவன் நம்ம ஸ்பெண்ட் பண்றதுல கூட தேவையில்லாம நம்ம ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சோம் பாத்தீங்களா, தேவையே இல்லை நம்ம போய் ஸ்பெண்ட் பண்றோம் பாத்தீங்களா, it's losers game. நம்ம வெல்த்தை தொலைச்சிடும். இன்னைக்கு உலகமே பேசுற ஒரு கல்யாணம் யாரோடது? அம்பானி ஃபேமிலியோட ஒரு எக்ஸ்ட்ராவேகன் வெட்டிங் நடந்துட்டு இருக்கு. People are talking about their invitation, சில்வர்ல invitation வருது, உங்களுடைய ஃபுட் மெனு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரி, அப்புறம் க்ரூஸ்ல நடந்த ஒரு கல்யாணம் வந்து மாசமா கணக்கா நடக்குது இல்ல, பல ஈவெண்டா, இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க. You know one thing, how much they are spending? Mukesh அம்பானியோடைய total வெல்த்ல 0.5% தான் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. நேற்று வந்து நிறைய சமூக வலைதளங்கள்ல பேசுறது போக அஃபிஷியலா வந்து நியூஸ் பேப்பர்ஸ்லயே வந்தது 0.5% தான். ஆனா நம்ம நினைக்கிறோம் இவ்வளோ பெரிய பணம், அவங்க அவ்வளோ பெரிய பணக்காரங்க, அவங்க அவ்வளோ பெரிய பணத்துல நமக்கு தான் அவ்வளோ தெரியும், அவங்களுக்கு 0.5% தான். அதே இந்தியன்ஸை பத்தி சொல்றோம், 50 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு இந்தியன் வந்து 10ல இருந்து 15 லட்ச ரூபா கல்யாணத்துக்கு செலவு பண்றாராம். அவருடைய டாட்டர் மேரேஜுக்கோ சன் மேரேஜுக்கோ செலவு பண்றது எவ்வளோ? 50 லட்சம் நெட்வொர்த், மன்னிக்கணும் சம்பாதிக்கல, நெட்வொர்த்தே 50 லட்சம். 10 to 15 lakhs. 50 லட்சத்துக்கு நீங்க 10 லேக்ஸ்னாலே 20%ங்க. 15 லேக்னா என்ன நடக்கும்? This is what common man use to do. பணக்காரன் என்ன பண்றாங்க பார்த்தீங்களா? 0.5%. அதுதான் நான் சொல்றது. எங்க நம்ம தப்பு பண்றோம்னா, it's losers game சொன்னாங்கல்ல, இங்கதான் நம்ம லூஸ் பண்ண, this is a losers. இதெல்லாம் பண்ணாம இருந்தாலே நம்ம பணக்காரன்.
இது அந்த சர்வே போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. 1.5 கோடி வருமானம் உள்ளவர் 30% வரைக்கும் தன்னுடைய வெல்த்ல செலவு பண்றாங்க. அது பணக்கார அந்த அந்த பிரமிட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வெல்த்தியஸ்ட் வந்து they spend less on marriage. கீழே பாட்டம் ஆஃப் the pyramid இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த பாட்டம் ஆஃப் the பிரமிடுக்கு இதுக்கு இடையப்பட்ட ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க கடன் வாங்கி கல்யாணம் பண்றாங்க. This is what the survey says. Top 1% rich இந்த மாதிரி 0.5% நெட்ஒர்க்ல 1%, 2% இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து பாட்டமை விடுங்க, இந்த இடையில இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஏன் அந்த 1% கொண்டு போக முடியுதுன்னா, அவன் நினைச்சுக்கிறான் நம்ம பாக்குற கார்லையும் நம்ம பண்ற கல்யாணத்துலையும் நம்ம வந்து வர கார்லையும் போட்டுக்கிற சூட்லையும் தான் இவ்வளவுதான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அதை கடன் வாங்கி செலவு பண்றான். This is what things are working in ஸ்பெசிஃபிக்கா India வை மட்டும் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியர்களுடைய மனநிலை இப்படிதான் இருக்கு. பாஷ் கார் இருக்கும், ஆனா இஎம்ஐல போயிட்டு இருக்கோம். எந்த 1% இருக்கும் இஎம்ஐல காரோ இஎம்ஐல வீடோ கடன் வாங்கி கல்யாணமோ அவங்க பண்றதே கிடையாது. அதனாலதான் அவங்களால வந்து இந்த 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 மிடில் இன்கம்லயே இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் அந்த லெஸ் தேன் 1% அந்த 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 கிளாசிக் கிரீமி லேயரை தொட முடியலன்னா இதெல்லாம் அவங்க பண்ணல. அவங்க ஏன் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா, எந்த காலத்துலயும் அவங்க வந்து இந்த மாதிரி கடன் வாங்கி செலவு பண்ணணும்னு நினைக்கல. அதனாலதான் அந்த 1% கிளப்புக்கு போயிட்டாங்க. You know one thing, Dhirubhai Ambani, முகேஷுடைய father, அவர் என்ன பண்ணுவாராம் தெரியுமா? ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிச்சு ஓடிட்டு இருக்கும்போது, விமல் வந்து அவ்வளவு பெரிய பிராண்டா வந்துட்டு இருக்கும்போது, பசங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் ஸ்கூட்டர்ல கொண்டு போய் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல இறங்கி டிக்கெட் எடுத்து கொடுத்து போய் உட்கார வச்சு வந்துருவாராம். அவர் அப்ப வந்து குரோரை டச் பண்ணிட்டார். இப்ப இருக்கிற மாதிரி லட்சம் கோடிலாம் இல்லை, ஆனா கோடீஸ்வரர் அன்னைக்கு. அப்ப கூட அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த பசங்களை ஸ்கூட்டர்ல அழைச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டு டிக்கெட்டை கையில கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அவர் வேலை பார்க்க போயிட்டு வரோம். அப்புறம் மேட்ச் முடிஞ்சோன்னா வந்து அழைச்சிட்டு போறோம். சி, மிடில் கிளாஸ் லைஃப தான் அந்த காலத்துல கோடீஸ்வரன் 70ஸ்ல குரோர் இருக்குன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு. அப்ப கூட எப்படி இருந்திருக்காரு, இந்த லைஃபை தான் வாழ்ந்திருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு லட்சம் கோடியை வச்சிருக்காங்க, க்ரூஸ்ல கல்யாணம் பண்றாங்க. That is what when you are aiming for big thing you have to climb. அது கஷ்டம் தான், சில விஷயங்களை நம்ம வந்து கேர்ஃபுல்லா நடந்துக்கணும் தான். இப்படிலாம் இருந்தாதான் அந்த 1% கிளப்புக்கு நம்ம போகலாம். Thank you.